நடிகர் பிரேம்ஜி அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? விருப்பம் இல்லாமல் தான் இந்த திருமணம் நடந்துச்சா? வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். பிரபல நடிகர் பிரேம்ஜி அவருடைய திருமணத்தில் அவருடைய மனைவி குடும்பத்தாருக்கு துளி கூட விருப்பம் இல்லாமல் அவங்க யாருமே கலந்துக்காமல் போன ஒரு தகவல் வெளியாகிருக்கு. தமிழ் சினிமாவிலேயே முக்கியமான குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் பிரேம்ஜி. இவர் முதல்ல பாடல் பாடுறதுல மட்டுமே ஆர்வம் காட்டிட்டு இருந்தார். பிரேம்ஜியுடைய அண்ணனும் இயக்குனருமான வெங்கட் பிரபு அவருடைய இயக்கத்தில் வந்து பிரேம்ஜி இவர் நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் வெங்கட் பிரபு அவருடைய இயக்கம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு வாய்ப்பும் கொடுத்துட்டு தான் இருக்கார். சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன கோட் படம் வரைக்குமே இவர் நடிச்சிருந்தார். அண்ணன் வெங்கட் பிரபு எடுக்கும் படத்தில் எல்லாம் இவருக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. வெங்கட் பிரபு எடுக்கிற படத்தில் எல்லாம் பிரேம்ஜிக்கு ஒரு நல்ல கதாபாத்திரமும் ரசிகர்களிடம் ரீச் ஆகிற மாதிரி கதாபாத்திரமும் கொடுத்துருப்பாரு. சில படங்களுக்கு இசையமைத்து அமைப்பு பணிகளை இப்போ செய்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். சினிமா வாழ்க்கையில் உச்சத்தில் இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் திருமணத்தை பற்றி எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் பல ஆண்டு திருமணத்தை தள்ளி போட்டுட்டு இருந்தாருங்க. தமிழ் சினிமாவில் மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நாற்பத்தஞ்சு வயசில் கடந்த நிலையில் திருமணம் பண்ணிக்கிட்டாருங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய திருமணத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் குடும்பத்தில் பார்த்து திருமணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அவருடைய அவர் இந்து அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாருங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ டிவோர்ஸ் ஆக போகுதாமா. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலைங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.